Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவர்லைட் கம்பெனிலேருந்து க்ரூஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. செம்ம பவர்ஃபுல்லான வண்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ அதுவும் ஒரு லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன, வண்டியோட ப்ரைஸ் அண்ட் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டிங்கன்னா நான் போகிற வீடியோ எல்லாமே ஃபஸ்ட் அனௌன்ஸ்னா உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். சரிங்களா? அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முன்னாடியே சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதாங்க, செவர்லைட்லேருந்து க்ரூஸுங்க. ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இல்லை. பட் இந்த ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நெகோஷியபிள் இருக்குது, ஒரு ஆஃபரும் இருக்குது. இப்போ வாங்க நான் பின்னாடி அது வீடியோவோட எண்டில் இல்லை மிடில் எங்கே வேணால் சொல்லுவேன். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வண்டியோட நாலு tyre condition, overall body look எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். இப்போ இந்த வண்டியோட நாலு டயர் கண்டிஷன் ஓவரால் பாடி லுக்கை பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் செகண்ட் நான் திருப்பியே சொல்கிறேன். Chevrolet Cruze 2010 model, single owner கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கிடையாது. பட் எஃப்சி இன்சூரன்ஸுக்கு ஒரு ஆஃபர் இருக்குது. நான் அது என்ன அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ வாங்க வண்டியோட இன்டீரியர் போய் வண்டியோட இன்டீரியர் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். செவர்லைட் க்ரூஸ், ஸோ இதோட எக்ஸ்டீரியர் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இன்டீரியருக்குள்ளே பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கும். ஸோ இதோட இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு விண்டோக்கான பவர் விண்டோக்கான சுவிட்சஸ் இந்த இடத்துல இருக்குது. அதில் எலக்ட்ரானிக் பவர் மிரர்ஸோட கண்ட்ரோல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. ஓகேவா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியில் ஸ்டேரிங் ஆடியோ கண்ட்ரோல் மவுண்ட் பார்த்தீங்கன்னா வந்துருங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல் சிஸ்டமும் பார்த்தீங்கன்னா இருக்குது. க்ரூஸ் கண்ட்ரோல் சிஸ்டமும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? க்ரூஸ் கண்ட்ரோலே ஓட்டி பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. வண்டி லைவாக ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 95,294 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்கிராச் கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு இது விழுந்துருக்குங்க. ஸ்டிக்கரிங் இது மாதிரிலாம் கிடையாது. உண்மையிலே கிளாஸ் பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கு. சரிங்களா? நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இந்த கிளாஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேவா? வண்டி ஓடி கிலோமீட்டர் 95,294 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா லைவாக ஓடி இருக்கு.
அடுத்ததை பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில், அதாவது சென்டர் பார்ட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து கொடுக்கப்பட்ட ஆடியோ சிஸ்டம் அப்படியே இருக்குங்க. அவங்க இன்னும் எதுவுமே எக்ஸஸாக சேஞ்ச் பண்ணவே கிடையாது. மேலே டிவி, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரூஃப் அவைலபிளாக இருக்குங்க இந்த வண்டியில். சரிங்களா? இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ நான் ஏசி போட்டு தான் இருக்கேன். செம்ம சில்லுன்னு தாங்க இருக்குது. வண்டி நிப்பாட்டிட்டு போட்டோம்னா சூப்பர் கூலிங்காக தான் இருக்குது. ஓகேவா? இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக்ஸ் அவைலபிளாக இருக்குது. 5 gear plus 1 reverse gear. அதுவும் இல்லாமல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட் தான் வரும். வண்டியோட க்ளோ பாக்ஸ் பார்த்துக்கோங்க. சீட் கவரோட லைவ் கண்டிஷன் பார்த்துக்கோங்க. ஃப்ளோர் மேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோர் மேட் போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே நார்மலான மேட்டு பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து கொடுக்கப்பட்ட அதே மேட்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா இவங்க எக்ஸஸாக போட்டிருக்காங்க. சரிங்களா? 12 வோல்ட் சார்ஜிங் அடாப்டர் இந்த இடத்துல உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஒரு ஹேண்ட் ரெஸ்ட் இந்த இடத்துல, ஒரு ஹேண்ட் பிரேக்கு. சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியிலையும் இருக்கிறது தான். சரி, இப்போ வாங்க வண்டிக்கு ரியர் சீட்டுக்கு போயிட்டு ரியர் சீட்டில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஃப்ரம் ரியருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உட்காந்துட்டோங்க. ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா சீட் எல்லாமே பின்னாடி தள்ளி தான் இருக்குது, ஃபுல்லாக பின்னாடி தள்ளி தான் இருக்குது. இருந்தாலும் எனக்கும் சீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா லெக் ஸ்பேஸ் நல்லாவே இருக்குங்க இந்த வண்டியில். சரிங்களா? சன்ரூஃப் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா நேரில் பார்த்தீங்கன்னா சன்ரூஃப் பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு சன்ரூஃப் உள்ள வண்டி உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் ஒரு நீளமான ஒரு கப்பல் மாதிரி இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் நம்மளோட மகிழ் காசில் கிடைக்க போது. ரியர் சீட்டோட கண்டிஷன் லைவாக பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ வாங்க இப்போ வண்டியோட ஃப்ரண்ட்டுக்கு போயிட்டு வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் செகண்ட் திருப்பி சொல்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட ப்ரைஸ் என்னன்றதையும் சொல்லிடுறேன். நான் முன்னாடி சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதாங்க. ஸோ இதோட interior, exterior and overall body look, நான் டயர் கண்டிஷன் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். செவர்லெட் க்ரூஸ் 2010 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு எவ்வளோ ப்ரைஸுக்கு தரப்போகிறோம் அப்படின்றத பேரை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸில் இருக்குங்க. இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை விசிட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இல்லை ப்ரோ எனக்கு இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டவுட்ஸ் இருக்குது, இல்லை இந்த வண்டிக்கு நான் அட்வான்ஸ் போட போகிறேன் அப்படின்னீங்கன்னா உங்களோட ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா மகிழ் கார் வேர்ல்டுன்னு போட்டு ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்கு கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,80,000 ரூபா கேட்குறாங்க. சரிங்களா? 2,80,000 கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த 2,80,000 ரூபாய்க்கு எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கஸ்டமர் சைடில் போட்டுக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போதைக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. சரிங்களா? நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. 2,80,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் கஸ்டமர் சைடில் போடணும். இல்லை ப்ரோ எனக்கு எஃப்சி 5 வருஷத்துக்கு இன்சூரன்ஸ் 1 வருஷத்துக்கு எனக்கு போட்டு கொடுத்துருங்க அப்படின்னா 3 lakh கேட்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துக்கோங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாமல் 2,80,000 ரூபா, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே போட்டு 3 லட்ச ரூபா. அதுவும் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். ஓகேவா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்ல நல்ல வண்டிகள் பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை மறக்காமல் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கடை உங்களோட வண்டியும் இதே மாதிரி நாங்கள் வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே சேனல் நம்பர்னு ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த நம்பருக்கு சேனலுக்கு சம்மந்தமான கால் மட்டும் பண்ணுங்க. ஓகேவா? மற்ற எந்த வீடியோவான கால்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டேட் மக்களே, லவ் you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.